உதவித்தொகை, இலவச இருசக்கர வாகனம் உள்ளிட்ட அரசு திட்டங்கள் தங்களுக்கு முறையாக கிடைக்கவில்லை என கூறி 15ஆம் தேதி மதியம் 1 மணி அளவில் கலெக்டரை முற்றுகையிட்ட 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளால் தேனி கலெக்டர் அலுவலகம் பரபரப்பாக காணப்பட்டது. தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசு திட்டங்கள் மற்றும் உதவித்தொகை முறையாக கிடைக்கவில்லை என கூறி 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாதந்தோறும் வழங்கப்படும் உதவித்தொகை வேண்டி விண்ணப்பித்தும் உதவித்தொகை வழங்கப்படாமல் அலைக்கழித்து வருவதாகவும், மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச இருசக்கர வாகனம் வழங்கப்படாமல் மாவட்ட நிர்வாகம் அலைக்கழித்து வருவதாகவும், இதுகுறித்து மாவட்ட மாற்றுத்திறனாளி நலத்துறை அலுவலரிடம் கேட்கச் சென்றால் தங்களை இழிவாக பேசுவதாக குற்றம் சாட்டி மாற்றுத்திறனாளி நல அலுவலருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி அவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் வருகை தந்த கலெக்டர் ரஞ்சித் சிங்கை முற்றுகையிட்ட மாற்றுத்திறனாளிகள் தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர். அரசு திட்டங்கள் தங்களுக்கு முறையாக கிடைப்பதில்லை என கூறி கேட்கச் சென்றால் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் தங்களை இழிவாக பேசி மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதாக குற்றம் தெரிவித்து அவர் மீது நடவடிக்கை வேண்டும் என வலியுறுத்தி தங்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசு திட்டங்கள் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். இது குறித்து கேட்டறிந்த மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கையை குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்து சென்றார். இதனால் தேனி மாவட்ட ஆட்சியரை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பரபரப்பாக காணப்பட்டது.
மாற்றுத்திறனாளி தேனி மாவட்ட கூட்டமைப்பு இது. மாற்றுத்திறனாளிகளை வந்து மாற்றுத்திறனாளி அலுவலர் காமாட்சி அவர்கள் வஞ்சிக்கிறாங்க. அடையாள அட்டை கேட்க போன எங்கள் வைகை மாற்றுத்திறனாளி நலச்சங்க செயலாளர் சுரேஷை வந்து தரக்குறைவாக ஊனத்தை சொல்லி பேசியும் அவர் வந்து நீங்கள் இந்த பொழைக்கிறதுக்கு நீங்கள் போய் பிச்சை எடுங்கன்னு சொன்னதுக்கும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். துறை ரீதியாக அந்த அம்மா வந்து நடவடிக்கை எடுக்கலை. போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். இன்ன வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. எங்கள் மேலே வந்து வீண் பழி சுமத்துறத மாற்றுத்திறனாளி அலுவலர் திரு காமாட்சி அவர்கள் ரொம்ப தெளிவாக பண்ணுறாங்க. இது ஒவ்வொரு தடவையும் பேசும்போதும் அப்ராணியாக பேசிக்கிட்டு எங்களை வந்து ரொம்ப ஊனத்தை இழிவுபடுத்துகிறாங்க. ஒரு மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகளை வந்து ரொம்ப இழிவாகவும் நடக்கிற முறை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஸ்டாலின் மருத்துவ முகாமில் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியை தர தரன்னு இழுத்துட்டு வந்திருக்காங்க. முதல்வர் ஸ்கீமில் இப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, உனக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு எங்களை ஒருமையில் பேசுகிறாங்க. மாற்றுத்திறனாளி வந்து பிச்சை எடுக்க சொல்கிறதுக்கு இவங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இவங்க வந்ததுலேருந்து தேனி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிக்காக எந்த திட்டங்களும் அறிவிக்கலை. பூரா திட்டங்களையும் இந்த அம்மா கிடப்புல தான் போட்டிருக்காங்க. உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டு இது துறை ரீதியாக இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், வழக்கு பதிவு பண்ணணும். இந்த மாற்றுத்திறனாளியை யார் இழிவாக பேசுனாருன்னா இந்த சுரேஷத்தை பேசுனது. கேட்டுக்கங்க, என்ன விவரம்ன்றதை அவர்கிட்ட கேட்டுக்கங்க.